எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டார் என்று திமுக வசைப்பாடுகிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு அதிமுக பயந்து கொண்டு இந்த தேர்தலில் புறக்கணித்தாக நான் பார்க்கல இவ்வளவு நாள் திமுக வைத்து நான் சண்டை போட்டேன் எனக்கு வயசாயிருச்சு என்னை ஈஸியாக அடிச்சுவிட்டேன் இந்த என் மாயன் வர்றான் என் பிள்ளை வர்றான் அவன் நம்ம நின்று மோதி பாடுறான் எங்கள் அண்ணன் தோலடே சின்ன பையன் நடிச்சா எங்கள் அண்ணன் ஒருத்தன் வர்றான் உங்க அண்ணனோட வெண்ணெய்ங்கிற மாதிரி திமுக என்னடா பெரிய வெண்ண என்ற களத்தில் புலிகள் நாங்கள் நிற்கிறோம் மோதி பார்த்துருவோம் ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் தான் ஜெண்டை இந்த மூணு லிஸ்ட்டு இல்லை யாரு ஒன்று ரெண்டு ஒன்றாம் இடத்துல கூடிய திமுக ரெண்டாம் இடத்துல கூடிய நாம் தமிழர் என் டிகே வெஸ்டஸ் டிஎம்கே டிஎம்கே வெஸ்டஸ் கிடையாது என்டிகே வெஸ்டஸ் டிஎம்கே நாங்கள் தான் முதல் நீ பன்னெண்டு பேரை கூட்டு வர பண்ணி தாண்டா கூட்டம் கூட்டமா வரும் சிங்கம் எப்போதும் சிங்களா தான் வரும் அதுலயும் நாங்கள் புலி அதுலயும் விடுதலை புலி தனிச்சு நிக்கிறோம் ஆட்சி நடத்துறாங்க மூன்று வருஷம் ஆட்சி நடந்திருக்கிறது நான் கேட்டதுக்கு திமுக காரங்களுக்கு வந்துருச்சு இப்போ திமுக ஆபீஸ் இருக்கு எங்க அக்கா காலியாங்க திமுக ஆபீஸ் இருக்குது யாரு நம்ம அண்ணன் தம்பி நம்ம சித்தப்பன் பெரியப்பேன் நம்ம மாமச்சா நம்ம அங்காளி பங்காளி அவங்களுக்கும் வெக்கம் ஆணம் சூடு சுரணை எல்லாமே இருக்கு இருக்கு நம்மளுடைய பெரிய ஃபேன்ஸ் யாரு தெரியும்ல நாம் தமிழ் கட்சிக்காரன் கிடையாது அண்ணன் சீமான அதிகமாக ரசிப்பதே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தான் எங்க அண்ணாதுறைக்கு பிறகு எங்க கருணாநிதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு ஆம்பள சீமான் தான் நேர்மையா பேசுறாரு கள்ளக்குறிச்சிக்கு போகாதை அழைச்சு பேசி அண்ணன் சீமான் மட்டும்தான் கள்ளக்குறிச்சிக்கு வரல என்று ஏண்ட திமுக எத்தனை பேர் சொல்லிக்க தெரியுமா வானூர்தி நிலையத்தில் ஒரு திமுக ஒரு மூத்த ஆளை பார்த்த பேர் சொன்னா அவரை பதவி விட்டு தூக்கிடுவாங்க அவர் சொன்னாரு

திமுக கட்சிக்காரனே எங்களுக்கு தான் இந்த முறை வாக்கு செலுத்த போறாங்க முடிவெடுத்துட்டான் எத்தனை காலத்துக்கிட்ட அவங்க தாத்த உங்க அப்ப உங்க மகனுக்கே மாறி மாறி அடிமையாக இருப்பது என்று மனதுக்குள்ளே புழுங்கி கொண்டிருக்கிற திமுக காரங்க தான் உண்மையிலேயே அதிகம் திமுக கூடிய பறையர் பூரா திமுக ஓட்டு போட்டுவாங்க திமுக இருக்கிற வன்னியர் பூரா திமுக ஓட்டு போட்டோன்னு திமுக கனவில் நினைத்து கொண்டிருக்கிறது அப்படி அல்ல படையாட்சி என்பது வேறு படையர் என்பது வேற இல்ல ரெண்டு பேரும் தமிழன் என்று தமிழ்நாட்டிலே சாதிய மோதலை தவிர்க்க வந்த தலைவன் அண்ணன் சீமானுக்கு தான் ரெண்டு பேரும் வாக்கு செலுத்துவாங்க அப்படி ஒரு களம் இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறது மூன்று வருஷ ஆட்சியில அக்க காளியம்மன் சொன்ன மாதிரி விவசாயி செத்து போனா அவனுக்கு பத்து லட்சம் பணம் கொடுக்க வக்கு இல்ல துப்பு இல்ல செவிலி தாய்மார்கள் சம்பளம் உயர்வு கேட்டு போராடுறாங்க அவங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்க வக்கட்ட துப்பு இந்த திமுக மருத்துவர்கள் ஊதியம் கேக்குறாங்க பணம் கொடுக்க வக்கட்ட துப்பற்ற இந்த திமுக மின் ஊழியர்கள் மின்சார ஊழிகள் பணம் கேட்கிறாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கட்ட துப்பற்ற இந்த திமுக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் போனஸ் கேட்கறான் பென்ஷன் கேட்குறான் அந்த பென்ஷனை கொடுக்க வக்கட்ட துப்பற்ற இந்த திமுக எங்க காவல்துறையில ஒரு பெண் காவலர் இறந்து போனாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக கள்ளச்சாரையும் குடிச்சு செத்து போனுக்கு பத்து லட்சம் கொடுக்குத வெக்கம் மானம் சூடு சொரண எதாவது ஒண்ணு இருக்கு அவங்களுக்கு பத்து லட்சம் எதற்காக எவன் அப்ப விட்டு போனோம் உதயநிதி ஸ்டாலின் கேட்ட மாதிரி எவன் அப்ப விட்டு போனான் அந்த பத்து லட்சம் அண்ணன் சீமான் கால அண்ணா இந்த தொடர்ச்சியா பன்னெண்டு நாள் கூப்பிட்டு இருக்கான் பாக்கியான கூப்பிட்டு திறன் நிதிக்கு வீடியோ எடுக்க சொன்னாரு இது ஒண்ணுப்பா சரி பேசாம நம்ம மூணு பேரும் போயிட்டு கள்ளக்குறிச்சியில் ஆளுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி அடிப்போம் முப்பது லட்சம் நான் பாக்கியா கையில கொடுத்துருப்பா அந்த கூட நடத்தணும்னாரு அவர் காமெடியா சொன்னா கூட அப்ப பாக்கெட் சாரை குடிச்சா முப்பது லட்சம் கிடைக்குது அப்படின்னு ஒரு தலைவர் மனசுக்கே கொண்டு போய் சாட்டிடா டே நல்லா இருப்பா எனக்கே எனக்கு மனைவி அழைச்சி சனிக்கிழமை வீட்டு வரல ஆமா பர்ச்சேஸ் பண்ண போகணும் எங்கே போகணும் ஜிஆர்டி போகணும் எதுக்கு ஒரு ரொம்ப நாளாக ஒரு தோடு பிஞ்சிரிஞ்சு மாற்றணும் நான் பேசாமல் கள்ளக்குறிச்சி வழியாக தான் வர ஒரு பாக்கெட்டை வாங்கி அடிக்கிறேன் பத்து லட்சம் பத்து லட்சத்தை வாங்கிக்கலாம்னு சொன்னேன் சத்தியமாக சொன்னேன் சத்தியமாக சொன்னேன் அப்படி ஆக்கி விட்டாங்க எங்கள் பாக்கெட் சார்ஜ் முடித்தா பத்து லட்சம்னு தெரிஞ்சால் நான் கூட பிளான் பண்ணேன் இந்த சாகர நிலை இந்த ரமணா படத்தில் க விஜயகாந்த் வந்து அரசு மருத்துவமனைக்கு போய் செத்துப்போன பணத்தை எடுத்து வச்சு அதுக்கு வந்து உயிர் கொடுக்கற மாதிரி தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் நடக்கிற வச்சு ஐசியில் இருக்காருங்க சீரியஸா போயிட்டு இருக்கு அப்படின்னு பரபரப்பாக அங்கிட்டு குளுக்கோச பாட்டில் மாத்துவாங்கல்ல அது மாதிரி நடந்து காசு வாங்கி கொடுப்பார்ல அதே மாதிரி நம்ம புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செத்துருவாரு அடுத்த மாதம் செத்துருவாருங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் கூடிய பேஷண்ட்டு ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு நூறு பேர் ரொம்ப மோசமான வறுமையில் செத்துருவோம் அப்படின்னு இந்த ரம்மி செற்கள் சாகக்கூடியவங்க அப்படின்னு சாகிற நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நூறு பேரை கூட்டி போய் எங்கள் ஊரில் நானே வடிச்சு நானே வடிச்சு அந்த நூறு பேர் கொடுத்தோம்னா எப்படி வச்சாலும் ஒரு பத்து கோடி கிடைக்கும்லக்கா நூறு பேர்ல பத்து கோடி அந்த பத்து கோடியை வாங்கிட்டு ஒரு ஆறு மாசம் குண்ட சட்டத்தை உள்ள இருப்போம் நம்ம வடிச்சுட்டு ஏன்னா தமிழ்நாடு அரசு அப்படி ஆயிடுச்ச இப்போ என்ன தூண்டானா நீ சாராயம் வடிச்சு நூறு பேர் செத்தா நாங்க பத்து கோடி கொடுப்போம் அந்த பத்து கோடி அவன் வழக்க நடத்திக்கனு சொல்லி கள்ளச்சாராயத்துக்கு இவனே ஊக்குவிக்கிறான் கண்ணு குட்டி வித்தது கள்ளச்சாராயமா அப்ப இந்த கருணா போட்ட குட்டி வித்தது நல்ல சாராயமா அது கண்ணு குட்டி இது கர்ணா குட்டி கருணாநிதி போட்ட குட்டி அவர் வித்தா அது கள்ள ஐயா வித்தா அது நல்ல சாராயம் அவரு என்ன இதுல மண் மண் மூட்டையில போட்டு வித்திட்டு இருக்காரு இவர் சோபால போட்டு வித்திட்டு இருக்காரு அப்ப இதுக்கு பேர் என்ன சாராய வியாபாரி ஸ்டாலின் டாஸ்மாக்ல நாப்பத்தெட்டாயிரம் கோடி வருமானத்தை வைத்து நடத்துகிற இந்த அரசு எப்படிப்பட்ட நல்ல அரசாக இருக்க முடியும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்க அதுலயாவது நல்ல சாராயம் கிடைக்குதா உலகத்தில எல்லா நாட்டிலயும் கோதுமையில சாராயம் தயாரிக்கிறான் உருளைக்கிழங்குல சாராயம் தயாரிக்கிறான் அரிசியில சாராயம் தயாரிக்கிறான் திராட்சையில சாராயந்திரா உலகத்திலே கரும்பு சக்கையில சாராயதான் எரிச்ச ஒரே கேடு கட்ட கூட்டம் கேடு கட்ட மாடல் நம்ம திராவிட மாடல் தான் அதுலயும் இப்போ ஒன்னு நான் நான் எங்க அண்ணன் ஜீம்மா வந்து இந்த ஏழாம் உரிவி படத்தில் ஸ்ருதிகாசை வந்து குடுவைக்குள்ளே போட்டு போய் திரும்பன மாத்திர மாறி டேய் நீ பறையன்னு சொன்னால் தாழ்ந்துருக்கியாடா பறையன்டா என்ன நில்லடா என்று உயர்த்துறாரு நீ புலி புலித்தேவன் வாரிசுடா நீ மருதுவாண்டி வாரிசுடா நீ அழகமுத்துக்கோன்னு வாரிசுடா நீ தீரன் சின்னமலையின் வாரிசுடா நீ பண்டார வன்னியன் வாரிசுடா நீ வெண்ணி காலாடி வாலிசா நீ எங்களை அப்படியே உசு பேத்துறாரு நீ உத்தராமணி தேர் பரம்பரை விட்றாத நீ காமராஜ பரம்பரை நீ ஏத்துறாரு அவன் ம் இந்த நீ வீரன் ஏத்திட்டு போ போச்சு இம்பிட்டு காண்டும் பதிமூணு வருஷம் கத்துனது பொத்தமா ஒரே வீரன்ல ஆமா தளபதி ஸ்டாலின் ஆமா மூன்றரை வருஷம் தளபதி அப்படின்ட்டு போயிடான் முடிஞ்சு சோழி முடிஞ்சு நாங்க எதுக்கு வீரத்தை வச்சா அவன் பாட்டிலுக்கு வீரத்தை வச்சிருக்காங்க வீரன்னு ஒரு பாட்டில் அறிவிப்பாங்க தமிழ்நாட்டில் வந்து உங்கள் பிள்ளைகள் இது தேர்தல் களமாக நாங்கள் பார்க்கல இந்த மேடை என்பது ஒரு அரசியல் மேடையாக பார்க்கல இது ஒரு அறிவார்ந்த மேடையாக ஒரு அறிவியல் மேடையாக தமிழ்நாட்டு அரசியலில் நாம் துணை கட்சி கூட்டம் என்பது மாலை நேர அறிவியல் வகுப்பாகத்தான் தான் பார்க்கிறேன் ஒரு கட்சி தலைவன் இந்த நிலத்திலே மண்ணுக்காக மலைக்காக காடுகளுக்காக பேச முடியாத அணிலுக்கும் சிட்டுக்கும் அரசியல் செய்கிற ஒரே தலைவன் இந்திய நிலப்பரப்பு எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் அவரை விட்டுவிடாதீர்கள் விஜயகாந்த் போன போது டிசம்பர் மாதம் எல்லோரும் கண்ணீர் வடித்தார்கள் நல்ல தலைவருங்க அருமையான தலைவருங்க எப்படி எதிர்த்து பேசினாரு சார் கருணாநிதி ஜெயலலிதாவின் போல்ட எதிர்த்தாருங்க வீட்டுக்கு வர்ற மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாருங்க அவரை விட்டுட்டங்கன்னு விஜயகாந்த் செத்த பிறகு அவரை விட்டு விட்டோம் என்று வருத்தப்பட்டீர்கள் இருக்கும் போதே ஒரு தலைவனை விட்டு விடாதீர்கள் விஜயகாந்திற்கு பிறகு இந்த நிலத்திலே சம காலத்திலே ஒரு நேர்மையான தலைவன் வந்திருக்கிறார் உங்களுடைய அண்ணன் எங்களுடைய அண்ணன் சந்தவனன் சீமான் போன பிறகு அழுது போலமி பயனில்லை வாழும் நல்ல கண்ணு ஒருத்தர் சாட்சியா இருக்காரு அவர் அரசியலுக்கு நேரடியா இல்லை விட்டு ஆனால் ரொம்ப ஒழுக்கமானவர் ரொம்ப கண்ணியமானவர் ஆனா நம்ம காலம் கடந்து நல்லவர்னு சொல்லக்கூடாது இருக்கும் போதே அந்த நல்லவருக்கு வாய்ப்பை வழங்கணும் நாம் இப்போது அங்கீகாரம் பெற்று வந்திருக்கிறோம் உங்களிடத்தில் எதற்காக அங்கீகாரம் பெற்ற கட்சியாக அதிகாரத்தை உங்களிடத்தில் கேட்டு வந்திருக்கிறோம் இரண்டாம் என் வரிசை தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு நீங்க நாம் அதிகாரத்தை நோக்கி செல்ல வைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோட்டையை நாம் வெல்ல வேண்டும் இந்த காடை மண்ணிலே வாழ்கிற மாண தமிழர்கள் விவசாயிகள் எங்களுடைய சொந்தங்கள் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் வாக்களித்து நாம் தமிழகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்